ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அதாவது நேற்றைய தினம் நாம் ஒரு அறிவிப்பு செய்திருந்தோம், கேள்விகள் கேட்கப்படும், அதற்கு பதில் சொல்ல வேண்டும் என்று. ஏன்னா நம்ம டெய்லி சும்மா பயான் பண்ணிக்கிட்டு அதை கேட்டுக்கிட்டு போய்கிட்டே இருக்கிறதுல வந்து பிரயோஜனம் இல்லை. அதை நம்ம என்ன உள்வாங்கியிருக்கின்றோம் அப்படிங்கிறத வந்து விளங்கினாத்த எனக்கு பேசின எனக்கு ஒரு நன்மை இருக்கும். சும்மா நான் பாட்டுக்கு என்னவோ வந்து எனக்கு கடமையை செஞ்சுட்டு போற மாதிரி இருந்தால் அதில் ஒரு பிரயோஜனமும் இல்லை, அது பேச வேண்டிய அவசியம் இல்லாமல் போயிடும். அதனால வந்து இந்த ஒரு 12 நாட்களாக அல்லாஹ்வை எப்படி ஈமான் கொள்வது அப்படிங்கிறத முதல்ல ஒரு 3 விஷயங்களை அவன் சொல்லினோம். அதில் முதலாவது விஷயம் என்ன சொல்லுங்க, என்ன விஷயம்? ஒன்னாவது என்ன? முதல்ல வந்து ருபூபியத். எது? ருபூபியத். அல்லாஹ்வை ரப்பு என்று நாம் அறிய வேண்டும். ரப்பு என்றால் என்ன? வெளியே இருக்கலாம், உள்ள வந்து உட்காருங்க. வெளியே உள்ள இந்த ஃபேன் எல்லாம் ஆஃப் பண்ணி விடுங்க. எல்லாம் சிலருக்கு குளிருது, சிலருக்கு வந்து வேர்க்குது, சிலருக்கு வந்து குளிருது, ஏசி ஒத்துக்கிற மாட்டேங்குது. இப்ப என்னவே செய்யலாம்? ஒரு பக்கம் ஹீட்ரு, ஒரு பக்கம் ஏசி போட்டு விட்டு உட்கார வைக்கணும். ஒரு ஆள் ஃபேனை போட சொல்லுது, ஒரு ஆள் ஃபேனை ஆஃப் பண்ணுங்கிறது. சரி, அப்ப ருபூபியத் என்றால் என்ன என்பதை யாராவது ஒருத்தங்க விளக்கம் சொல்லுங்க. அல்லாஹ்வை நம்புறது முதலாவது விஷயம், அவனை ரப்பு என்று ஏற்றுக்கொள்வது. ரப்பு என்றால் என்ன? என்ன பதில் சொல்லுங்க யாரு? நீங்களே சொல்லுங்க.
அனைத்தையும்
எந்திரிச்சு சொல்லு, அப்பதான் எல்லாருக்கும் தெரியும்.
அனைத்தையும் படைத்து பரிபாலித்து ரப்பு என்று சொல்லுவார்.
அனைத்து பொருள்களையும் படைத்தவன், அதை பரிபாலிக்கக்கூடியவன், அதை பாதுகாக்கக்கூடியவன், அதான் ரப்புங்கிறான். இப்படி ஒரு மனிதன் ரப்பை இதை மட்டும் ஏற்றுக்கொண்டால் அவர் முஸ்லீமாக ஆகி விடுவாரா? அவர் முஸ்லீமாக ஆகுவாரா?
என்ன ஆக மாட்டார், முஸ்லீமா ஆக முடியாது. ஏன்? உலகத்திற்கு எல்லா பேருமே ரொம்ப ஏத்துக்கிறாங்க. கடவுளை ஏத்துக்கிறவ எல்லா பேருமே என்ன சொல்றாங்கன்னு சொல்றானுங்க, உலகத்தை படைச்சது கடவுள் தான், மழையை கொடுக்கறது கடவுள், எல்லாமே கடவுள் தான். நம்ம மட்டும் சொல்லல, உலகத்தில் இருக்கிற கடவுள் கொள்கை ஏற்றுக்கொண்டவர்கள், கடவுள் மறுப்பாளர்களை பற்றி பிரச்சனை இல்லை. கடவுளை ஏற்றுக்கொண்ட அனைவர்களுமே என்ன சொல்கின்றார்கள்? மழையை கொடுக்கிறது கடவுள் தான் கொடுக்கணும், வானத்தை படைச்சது கடவுள் அப்படின்னு. இதே மக்கா காப்பிர்கள் அப்படிதான் சொன்னாங்க. அப்ப இந்த ரப்புங்கிறதை நான் சொன்னதனால் நான் முஸ்லீமாக ஆகிவிட முடியாது. எனக்கு ரப்பு ஒருத்தன் இருக்கின்றான் என்று சொல்வதன் மூலியமாக மட்டும் என்ன செய்ய முடியாது. சரி, அடுத்ததாக இரண்டாவது என்ன விஷயம்? இரண்டாவது என்ன? இரண்டாவது உலூஹியத்து. யார் கேள்வி கேட்க சொன்னாங்களோ அவங்க பதில் சொல்ற மாதிரி தெரியல. அப்படித்தான் தான் கேள்வி கேட்க சொன்னது. சும்மா இப்படியே சொல்லிக்கிட்டே போனீங்கன்னா சரியாகாது, கேள்வி கேளுங்க அப்படின்ட்டு. ரெண்டாவது விஷயம் என்னன்னா, இது எல்லாத்துக்கும் வந்து அதாவது திருப்பி சொல்லும் பொழுது அது ஓரளவுக்கு நமக்கு மனசுல பதிஞ்சுக்கிறோம். அதனால நம்ம திருப்பி கேட்கறது, வேற ஒன்றும் இல்லை. அப்ப ரெண்டாவது என்னன்னா உலூஹியத், கடவுளாக இருக்கின்றான், அதை நம்ம ஏத்துக்கிறோம். கடவுளாக இருக்கின்றான் என்றால் அதனுடைய பொருள் என்ன? அவன் கடவுள், கடவுள் நம்ம ஏத்துக்கிறோம், எல்லாரும் ஏத்துக்கிறாங்க. இதை எப்படி அவன்தான் கடவுள், அதை நம்ம வெளிப்படுத்தி காட்டணும்ல. அவன் தான் எனக்கு கடவுள் அப்படிங்கிறத எதன் மூலியமாக வெளிப்படுத்தி காட்டுவது? வணக்கத்தின் மூலியமாக. நாம் செய்கின்ற வணக்கம் யாரை கடவுள் ஏற்றிருக்கிறோமோ அந்த வணக்கத்தின் மூலியமாக தான் வெளிப்படுத்த முடியும். இப்ப நமக்கு தந்தை இருக்கிறாருன்னா தந்தைன்னு எப்படி சொல்லுவோம்? நம்முடைய இனிஷியல் போடுவோம். யாராச்சும் கேட்டாங்கன்னா உடைய தந்தை யாருப்பா? அவர் தான், இவர் தான் என்னுடைய தந்தைன்னு சொல்லுவோம். ஸ்கூல்ல கேட்டாங்கன்னா என் தந்தையின் பேர் என்ன? இவர் தான் தந்தை. அப்ப அதை வெளிப்படுத்தி காட்டுறோம்ல. அதே போல அல்லாஹ் தான் என் கடவுள் என்று வெளிப்படுத்தி காட்டுவதனுடைய அடையாளம் என்னவென்றால் நம்முடைய வணக்கங்கள். இந்த வணக்கத்தின் மூலியமாகத்தான் நான் கடவுளை ஏற்றிருக்கிறேன் அப்படிங்கிறத நம்ம வந்து விளங்கிக்கிறோம். சரி, இப்ப இந்த வணக்கம் எத்தனை வகை இருக்குது? எதெல்லாம் வணக்கமாக என்று சொல்லப்படும் சொல்லுங்க.
தொழுகை, நோன்பு, ஜக்காத்து,
ஹஜ்ஜு, அடுத்து வேற என்ன? இது மட்டும்தான் வணக்கமா? நேர்ச்சை, அறுத்து பலியிடுவது, அது நோன்பு சொல்லியாச்சே. அடுத்து வேற என்ன முக்கியமானது? அது அறுத்து பலியிடுவது.
வேற என்ன இருக்குது? நேர்ச்சை செய்யறது, பிராணிகளை அறுத்து பலியிடுவது, இதெல்லாம் வணக்கம். வேற துவா கேட்கறது. இந்த துவா கேட்கறத நம்ம சரியா விளங்காதனால்தான் துவாவை எங்கெங்கெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். துவாங்கிறது முதல்ல அது என்னது? அது ஒரு வணக்கம். முகுல் இபாதுன்னு சொன்னாங்க அல்லாஹ்வுடைய தூதர். வணக்கத்துடைய மூளை அதுதான். எல்லா வணக்கங்களும் செஞ்சாலும் துவா சரியா இருக்கணும். அந்த துவா, இது வணக்க தொழுகை வணக்கம் எல்லாம் நோம்பெல்லாம் செஞ்சுட்டு துவாவை கொண்டு போய் இன்னொருத்தட்ட போய் என்ன செய்யறோம், கேட்கிறோம். அப்படி கேட்டால் அது என்னவாகுது? வணக்கமாக ஆகாது. அப்ப துவாங்கிறது ஒரு வணக்கம். அடுத்ததாக வேற என்ன இருக்குது? மறைமுகமான உதவி என்பது இது எதை சார்ந்து? வணக்கத்தை சார்ந்ததா இல்ல வணக்கம் இல்லையா? இது மறைமுகமான உதவி, இது வந்து ஒரு வணக்கம் இது. அதனால்தான் யார்கிட்ட கேட்கணும்னு சொல்றோம். அப்பதான் உலகியத்தை நம்ம விளங்கி இருக்கிறோம்னு அர்த்தம். கடவுள் தான் அவன், என்னுடைய கடவுள் தான் அப்படின்னால் என்னுடைய இந்த மறைமுகமான உதவி எல்லாம் அவன்கிட்ட தான் நம்ம கேட்கணும். ஏன்னா அது ஒரு வணக்கம். ஈயாக்க நஅபுது வ ஈயாக்க நஸ்தஈன் குர்ஆன்ல நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். ஒவ்வொரு தொழுகையிலும் ஓதிக்கொண்டே இருக்கின்றோம். அப்ப என்ன காரணம் என்றால் மறைமுகமான அந்த உதவி என்பது அவனிடத்தில் மட்டும்தான் கேட்க முடியும், வேறு யாரிடத்திலும் கேட்க முடியாது. அதை கேட்பதற்கு எந்த தகுதியும் கிடையாது எவருக்கும். சரி, இந்த பிறரிடத்தில் ஏன் உதவி கேட்கக்கூடாது? அந்த தகுதியை இரண்டு காரணத்தை அல்லாஹ் வந்து முன்வைக்கிறான். என்னட்ட தான் கேட்கணும், அல்லாஹ்விடம் மட்டும்தான் கேட்க வேண்டும், வேறு யாரிடத்திலும் கேட்கக்கூடாது. அந்த கேட்பதற்குண்டான தகுதி அவர்களுக்கெல்லாம் கிடையாது, அது எனக்கு மட்டும்தான் அந்த தகுதி இருக்குது என்று ரெண்டு காரணத்தை அல்லாஹ் சொல்றேன். யாருக்கு தெரியும் சொல்லுங்க பாருங்க. சொன்னா ஒரு 100 ரூபாய் கொடுத்துடலாம், மாணவர்கள் இல்ல மற்றவங்க.
யாரையாவது எதையாவது படைச்சு.
தெரியுங்க, யாருக்கு தெரியுமா? ஏன் அல்லாட்ட கேட்க சொல்லி அவன் சொல்ற, அதுக்கு அவன் சொல்லக்கூடிய ரெண்டு காரணம். ஒரு காரணம் என்ன, இரண்டாவது காரணம் என்ன? அந்த தகுதி இருந்தா யார்கிட்ட வேணாலும் கேட்டுக்கலாம். அவளியாட்டும் கேட்கலாம், வேற எவர்கிட்ட நீங்க கேட்கணுமோ, மொய்தீன் அப்துல்காரா இருக்கலாம், இல்ல யார் யார்கிட்ட நேசலாம், நம்ம இங்க உட்காந்துக்கிட்டு துவா கேட்டுக்கலாம். அந்த ரெண்டு தகுதியை அல்லாஹ் சொல்றேன். ஒண்ணு என்ன? சரி, அப்ப மாணவர்கள் தான் கவனிச்சுக்கிட்டே இருக்காங்கன்னு அர்த்தம். மத்தவங்க அரை தூக்கத்தை உட்கார்ந்து கவனிக்கிறாங்கன்னு தெரியுது. ஒரு காரணம் என்னன்னா, படைக்கின்ற ஆற்றல் யாருக்கு இருக்குதோ அது அல்லாஹ் கேள்வி கேட்கிறேன். நீங்க யாரெல்லாம் போய் உதவி கேட்கிறீங்களோ, எதையெல்லாம் நினைத்து வணங்கி கொண்டிருக்கின்றீர்களோ, யாரை நீங்கள் அழைக்குகின்றீர்களோ, அவர்களெல்லாம் உங்களை போன்ற அடியார்கள் தான். அவர்களெல்லாம் படைக்கின்ற ஆற்றல் அவர்களுக்கு இருக்கின்றதா அப்படின்னு அதை கேட்கிறான். அவர்களுக்கு படைக்கும் ஆற்றல் இருக்குதா அப்படின்னு. படைக்கும் ஆற்றல் இல்லைங்கும் பொழுது யாருக்கு மட்டும் யார்கிட்ட மட்டும்தான் இருக்குது அந்த ஆற்றல்? அல்லாஹ் ஒருவன்ட்ட தான் இருக்குது. அதனாலதான் நம்ம அவன் சொல்றேன், என்னட்ட கேளு, படைக்கின்ற ஆற்றல். செத்த பின்னாடி ஒருத்தருக்கு அந்த ஒரு ஆற்றல் இருக்குது என்று சொன்னால், ஒரு மனிதன் செத்துறாரு, இறந்துடுறாரு, இறந்த பின்னாடியும் அந்த ஆற்றல் அவருக்கு இருக்குது என்று சொன்னால், அப்ப அவருக்கு வந்து படைக்கும் ஆற்றல் இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் அவர் நம்ம என்ன செய்யலாம், கேட்கலாம். இந்த ஆற்றல் உலகத்தில் யார் உயிரா இருக்கும் போதும் கிடையாது, இறந்த பின்னாடியும் கிடையாது. உயிரா இருக்கும் போது எந்த பொருளையும் என்ன செய்ய முடியாது, மனிதன் படைக்க முடியாது. அப்படி இருக்கும்போது இறந்த பின்பு எப்படி படைக்க முடியும்? இரண்டாவது காரணம் என்ன? யாருக்கு சாவு இல்லையோ, யாருக்கு மரணம் இல்லையோ, ஹய்யுன் லா யமூத். இந்த ரெண்டு காரணத்தை நம்ம விளங்கிட்டோம்னா, ஏன்னா அல்லாஹ்ட்ட மட்டும் தான் கேட்போம், வேற யார்ட்டும் கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. இது யாரும் இன்னொருத்தர் போய் கேட்கல, என்னப்பா தௌஹீதை போய் நீங்க போய் பெருசா சொல்றீங்க, அவன் நேத்து வந்தவனுங்க சொல்றான் இல்ல, நேத்து வந்தவனுங்க அவனுக்கு சொல்றாங்க மார்க்கம் ஆயிருமா, அவனுக்கு தான் மார்க்கம் தெரியுமா? இது வரைக்கும் நம்ம பரம்பரையா 1200 வருஷமா 1300 வருஷமா நம்ம இமாம்கள் சொல்லி கொடுத்தது, பெரிய பெரிய ஷேகுமார்கள் நமக்கு சொல்லி கொடுத்தது, அதெல்லாம் மார்க்கம் இல்லையா? இவனுக்கு வந்து மார்க்கத்துல குழப்பத்தை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கிறானுங்க என்று கேட்கிறாங்கல்ல. அப்ப ஏன் தௌஹீது பள்ளிக்கு போறீங்க, தௌஹீதுல ஏன் அவங்களுக்கு சார்பா இருக்கிறீங்க, ஏன் அந்த இதை நீங்க ஏற்றுக்கொள்கிறீங்க? சிலர்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்துல இருக்கிறாங்கல்ல, முழுமையா இதுக்கு வராட்டி கூட அவங்க சொல்றது சரிதான்ப்பா அப்படிங்கிறாங்கல்ல, ஏன் சரின்னு சொல்றோம்? அதுக்கு நம்ம காரணத்தை விளங்கிக்கணும். ஏனென்றால் அல்லாஹ்விடம் மட்டும்தான் கேட்க வேண்டும். அது ஒரு இபாதத், அது ஒரு வணக்கம். அந்த வணக்கத்தை ஏன் அல்லாஹ்ட்ட மட்டும் கேட்க வேண்டும் என்று சொல்கின்றோம் என்றால், அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும் பொழுது யாருக்கு படைக்கின்ற ஆற்றல் இருக்குதோ அவனிடத்தில் நீங்கள் என்ன செய்யுங்க, உதவி கேளுங்க. யார் என்றும் உயிரோடு இருக்கின்றானோ, ஹய்யுல் லா யமூத், மரணமே இல்லாத அவனிடத்தில் நீங்கள் கேளுங்கள். ஆக இந்த சுருக்கமா இந்த ரெண்டு கேள்விங்க. வேற வந்து அடுத்ததாக ஒரு சில, அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உயிரா இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம சொன்னோம். எந்த அடிப்படையில் உயிரா இருக்க? மேலே இருப்பவர்கள் பேசக்கூடியதெல்லாம் கேட்கின்ற நிலையில் உயிரா இருக்கிறாங்களா, அல்லது வேற எந்த நிலையில் அங்கே உயிராக இருக்கின்றார்கள்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்
வந்து அவங்க
மலக்குகள் போய் என்ன செய்றாங்க? செலவா சொல்றாங்க. அவங்க அந்த சொல்லும் பொழுது அந்த அவங்களுக்கு உயிர் இருக்கும். அது எப்ப? ஏன்னா உலகத்துல எல்லா நேரத்தையும் சொல்லிக்கிட்டே தானே இருக்கிறாங்க. அப்ப சொல்லிக்கொண்டே இருக்கும் பொழுதெல்லாம் அவர்களுக்கு உயிர் இருக்கும். காரணம் மலக்கு என்ன சொல்லிக்கிட்டே இருக்காரு, இன்னார் செலவா சொன்னாங்க, இன்னார் செலவா சொன்னாங்க, உங்களுக்கு இன்னார் செலவா சொன்னாங்க அப்படின்ட்டு. சரி, அடுத்து ஒரு முக்கியமானது, ஒரு மனிதன் இறந்து விட்டால் நல்ல மனிதர்களாக இருந்தால் அவருடைய நிலை என்ன, கெட்ட மனிதர்களாக இருந்தால் அவருடைய நிலை என்ன சொல்லுங்க. பொதுவாக மனிதர்கள், நபிமார்கள் அல்ல, பொதுவாக மனிதர்களுடைய இறந்ததற்கு பின்பு அவருடைய நிலை என்ன சொல்லுங்க.
மனிதர்கள் குருமாப்பை போன்று
நல்லவர்கள்
தீய அடியார்கள்
தண்டனை கொடுக்கப்படும். அப்ப இந்த ரெண்டு நிலை தான். நல்லவர்களாக இருந்தால் அவர்கள் என்ன செய்வார்கள்? புது மாப்பிள்ளை போன்று தூங்கி கொண்டிருப்பார்கள். தீயவர்களாக இருந்தால் அவர்களுக்கு தண்டனை கொடுக்கப்படும். இப்ப அது அந்த உடலுக்கு கொடுக்கப்படுகின்றதா அல்லது அந்த உயிருக்கு கொடுக்கப்படுகிறதா? உயிருக்கு தான். இந்த உயிர் எங்க இருக்குது? கபூர்ல இருக்குதா இல்ல வேற எங்க இருக்குதா? அது எங்க இருக்குது? ஆலம் பர்சக். அது ஒரு உலகம். ஆலம்னா உலகம்னு அர்த்தம். பர்சக்னா திரை போடப்பட்ட ஒரு உலகம். அந்த நமக்கு தெரியாது அந்த உலகத்தை பத்தி. அந்த திரை போடப்பட்ட ஒரு உலகத்தை பூமிக்கு எல்லாம் வச்சிருக்கிறேன். அந்த பூமி, அந்த உலகத்துல அவங்களுடைய உயிர்கள் எல்லாம் என்ன செய்யும்? இருக்கும். அப்ப இந்த மண்ணில் கொண்டு போய் நம்ம அடக்கிறோம், அவுலியாக்கள் அடக்கிறோம், அவங்க அடக்கிறோம், இவங்க அடக்கிறோம். இப்ப இவங்க எல்லாம் அவங்களுடைய உடல்ல வந்து அப்படியே இருந்துகிட்டு இருக்குதா? இருக்குமா என்றால் இருக்காது. எல்லாமே மண்ணு சாப்பிட்டோம். எல்லாருடைய உடலையும் என்ன செஞ்ச மண்ணு சாப்பிட்டது. யாருடைய உடலை மண் சாப்பிடாது? இது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சு. நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும் அவசியம். நபிமார்களுடைய உடலை மட்டும் இது சில பேர் அப்படி சொல்லிட்டு இருக்காங்கல்ல, உடல் வந்து அவங்க எல்லாம் உயிரா இருக்கிறாங்க அப்படின்னு. சரி, ஆக நபிமாருடைய உடலை மண் என்ன செய்யாது? சாப்பிடாது. அல்லாஹ் ஹராமாக்கிட்டான் எல்லா நபிமார்களுக்கும். அதுக்கடுத்து சரி, ஆக இது ஒரு முக்கியமான சில விஷயங்கள். இதை மட்டும் நம்ம என்ன செய்யணும், விளங்கி கொண்டோம் என்று சொன்னால், இந்த அடிப்படையான விஷயங்களுக்கு யாராவது கேள்வி கேட்டால் அதுக்கு நம்ம என்ன செய்யலாம், பதில் சொல்லலாம். ஏன் அல்லாட்ட நம்ம கேட்கிறோம், அல்லாஹ் அல்லாஹ்விட்ட கேட்கக்கூடாதா அப்படிங்கிறது. அல்லது இறந்தவர்கள் எல்லாம் நல்ல மனிதர்களோ கெட்ட மனிதர்களோ அவர்களெல்லாம் உயிரோடு இருக்கின்றார்களா, நல்லவர்கள் உயிரோடு இருக்கின்றார்களா, அல்லது வந்து உயிரற்ற ஒரு அதாவது பிணமாக இருக்கின்றார்களா, அதே போன்ற நபிமாருடைய நிலை என்ன, இது எல்லாம் நாம் தெளிவாக விளங்கி கொண்டால் மார்க்கத்தை ஓரளவு நம்ம என்ன செஞ்சுக்கிறோம், அந்த அடிப்படை விஷயங்கள் இது எல்லாம். சரி, அடுத்ததாக வானவர்களை பற்றி இரண்டாவது ஈமான் கொள்ளக்கூடியதுல இரண்டாவது விஷயம் என்னவென்றால் வானவர்களை நம்புவது. ஆமன்து பில்லாஹி வ மலாயிகத்திஹி. இன்ஷா அல்லாஹ் இந்த விளக்கத்தை பற்றி நாளைக்கு என்ன செய்வோம், நம்ம ஆரம்பிப்போம். இதுவரைக்கும் நம்ம கேட்டது உடைய கேள்விகளுக்கு ஓரளவுக்கு அல்ஹம்துலில்லாஹ் திருப்தியான முறையிலே பதில் சொன்னீர்கள். மேற்கொண்டு நம்ம சொல்லக்கூடிய விஷயங்களை அதை உள்வாங்கி அடுத்தடுத்து கேள்வி வைத்து அதற்கு பதில் சொல்லும் பொழுதுதான் நம்ம சப்ஜெக்ட் நம்ம கரெக்டாக சொல்லிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறத நம்ம என்ன செய்ய ஒரு திருப்தி இருக்கும். அல்லாஹ் தஆலா கேட்ட உங்களுக்கும் பதில் சொன்ன உங்களுக்கும் சொன்ன எனக்கும் இன்று உலகத்திற்கின்ற அனைத்து முஸ்லிம் இஸ்லாமிய சகோதரர்களுக்கும் எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா நல்லொரு புரிவானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.